அண்ணா வாங்கண்ணே, நல்லா குத்துவண்ணே.
ஆ
உனக்கு வேற வேலையே இல்லையா? ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி காமிச்சா போதும் இல்ல?
ஆ
டேய், நான் ரியல் லவ் என்னங்கிறத அவளுக்கு புரிய வைக்கணும்டா. நான் அவளுக்காக எவ்வளோ பெயின் அனுபவிக்கிறேன்னு தெரிஞ்சா அவள் ஃபீல் ஆயிடுவாடா.
ஃபீல்ண்ணே,
யானை குத்துவீங்களா?
கொசுவை கூட குத்துவண்ணே, 100% கேரண்டிண்ணே.
டேய், எப்படிலாம் பண்ணா அவளுக்கு ஃபீலிங் வர வைக்க முடியாதா?
அது எப்படின்னு சொல்லு.
Don't touch.
அது எனக்கும் தெரியாது.
ஆ சரி, போய் குத்து.
நீ போட்டா நாங்க யாரும் வர மாட்டோம்.
வர வேண்டாம்.
கியா பாய் குத்துறியா இல்லையாண்ணா?
ஏ பாய், பேசிகிட்டு இருக்கேன்ல.
பாய் கித்தனா பாய்?
இல்லைண்ணா, பிக்யூ நிற்கிதுண்ணே.
என்ன கியூ? 4 பேர் தானே?
நான் கணக்கு பண்ணது தப்பாயிடுச்சுண்ணே.
இவன் உன் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆச்சு? நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருக்கியா? அருண், நீ குத்துறா, நான் இருக்கேன்டா உன் கூட.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வாண்ணா. அம்மு அம்மு தானே, அம்மு நிறைய குத்துறாங்கண்ணே.
இந்த பேர் எவ்வளோ ஆகும்னா?
ஜஸ்ட் 1000 ருபீஸ் அண்ணா.
1000 ரூபாயா?
யா 1000.
கம்மி ரேட்டில் இருக்கிறத போடு.
விலையை குறைக்கணும்னா 300 ரூபாய்க்கு இருக்குண்ணே.
ஆ அது போதும்.
300 போதும்.
ஆனால் உயிரே போயிடுண்ணே.
இல்லை வேணா 1000 போதும்.
1000 ரூபாயா?
என்ன மச்சான் போதும்ல?
1000
அதெல்லாம் நல்லா குத்திடலாண்ணே.
அதிலே போட்டுருங்க.
வாண்ணே. நவர் பையா, எனக்கு குத்தத்துக்கு ஆள் வந்திருக்கோ. நவரா ஆ பைட்டியே.
ஆமா,
அண்ணா, வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு இதை வாயில் வச்சு கடிச்சுக்கோங்க.
இதுவா?
கடிச்சுக்கடா.
கடிச்சுக்கோண்ணே.
ம்.
ஹலோ, டிஸ்கவுண்ட் எதுவும் இல்லையா?
கியா டிஸ்கவுண்ட் நாய் பாய், நெக்ஸ்ட் டைம். சாப்பிட்றாதாண்ணே. ஆ நல்லா கரலா கட்ட மாதிரி இருக்கே, நல்லா கடிச்சுக்கோண்ணே. No pain.
ஐயோ.
ட்ரூ லவ் அண்ணே, ட்ரூ லவ், ட்ரூ லவ்.